துபாயில் நடைபெற்ற தேமுதிக நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த தின கொண்டாட்டம். ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் தமிழ்நாட்டின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் தேமுதிக அமீரக பிரிவு சார்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழா அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமல் கெபில் தலைமையில் அவைத்தலைவர் காமராஜ், பொருளாளர் பாகை சதீஷ்குமார், மகளிர் அணி கலாவதி, துணை செயலாளர்கள் அம்ஜத் அலி, சாகுல் ஹமீது, சிவகுமார், கார்த்திகேயன், செல்வம், சேகர், இளைஞர் அணி செயலாளர் கிருஷ்ணா அருணாச்சலம், அமீரக பிரிவு சமூக வலைதள செயலாளர் தங்க வடிவேலு, துணை செயலாளர் ஜெகன்ராஜ், துணை செயலாளர் கேப்டன் சிவா, நயனா முகமது, முன்னாள் செயலாளர் காரல் மார்க்ஸ், பேங்க் மேலாளர் மேரி உள்ளிட்டோர் முன்னிலையில் கேக் வெட்டி விழாவிற்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கேப்டன் விஜயகாந்த் பற்றி வாழ்த்துரையோடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக KRG group நிறுவனத்தின் நிறுவனர் கண்ணன் ரவி, சன் டிவி முன்னாள் நெறியாளர் அபுல் ஃபாய்ஸ், துபாய் ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின், WIT event நிறுவனத்தின் சேர்மன் மெர்லின், UTS Ramesh Viswanathan, மனநல ஆலோசகர் டாக்டர் பஜிலா அஷாத், தமிழகத்தின் தேசிய நாளிதழ் தினக்குரல் மற்றும் வணக்கம் பாரதம் வளைகுடா முதன்மை நிருபர் நசீம் மரிக்கா, முத்தமிழ் சங்கம் ராமச்சந்திரன், ஜாகுல் ஹமீது, தங்கத்துரை, அதிமுக நிர்வாகி ரவிச்சந்திரன், அதிமுக அமீரக மகளிர் அணி தலைவி Banu, race care home health care நிறுவனர் ரம்ஜத் ஷேக், ஆடிட்டர் யுகமூர்த்தி, சம்யுக்த பவன் நிறுவனர் ராமமூர்த்தி, கார்த்திகேயன், கடற்கரை பாண்டியன், ஈமான் நிர்வாகி பீர், மீடியா 7 ஆஸ்கர், மதிமுக துபாய் நிர்வாகி துரை, துபாய் புள்ளிங்கோ ஷானவாஸ் மற்றும் ஆயாஸ், கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட KRG group நிறுவனத்தின் நிறுவனர் கண்ணன் ரவி கூறும்போது, கேப்டன் விஜயகாந்த் அரசியலையும் தாண்டி அனைவருக்கும் பிடித்த நல்ல மனிதர், ஏழை எளியோருக்கு பல உதவிகளை செய்தவர். அவருடைய பிறந்த நாள் விழாவில் தான் கலந்து கொண்டது மிகவும் சந்தோஷமாக நினைக்கிறேன் என்று கூறினார். நிகழ்ச்சியின் நிறைவாக அமீரக தேமுதிக செயலாளர், புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கெபில் நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.